இந்த வீடு வந்து விலைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருப்பாலை மெயின்லேயே வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹால், ஒரு அட்டாச் பாத்ரூம், கிச்சன் வந்துடும். வீடு வந்து கார்னர் பிளாட்டில் இருக்குது. உள்கூடு மட்டும் பத்தொம்போதரைக்கு பதினேழரை இருக்குது சைஸு. கீழே வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் அது. கார்னர் பிளாட்னால வென்டிலேஷன் நல்லா இருக்குது சுற்றி. அப்படியே மேலே போனீங்கன்னா அப்படியே ஒரு ஹால், ஒரு ரூம் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதுவும் முந்நூற்றம்பது சதுர அடி தான். கீழே எப்படியோ அதே மாதிரி அப்படியே மேலே மேலே வந்து இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம். வாங்கி நீங்கள் ரெண்டலுக்கு விட்டாலும் எட்டாயிரம் ரூபாய்க்கு விடலாம். ரெண்டல் பர்பஸ்க்கு விட்டாலும் எட்டு ரூபாய்க்கு விடலாம். கீழே நாலாயிரம், மேலே நாலாயிரத்துக்கு விடலாம். ரெடி கேஷ்னால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் விலை. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். எவ்வளோ சீக்கிரம் தொடர்பு கொள்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. வீடு போயிடும், மெயின் ஏரியாவில் இருக்குது. கமிஷன் வந்து பேசிக் கமிஷன் தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு பர்சன்டேஜு. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம்.